அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயத்தில் 1207வது மந்திரம் என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பொன்னம்பலத்தில் பொற்கொடி. ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயங்களை இதில் சிந்திப்பதாக உணர்கின்றேன். மூலாதாரம் முதல் பிரம்மரந்திரம் என்னும் உச்சி தொலை வரை செல்லும் சித்திரணி என்னும் நாடி, அதில் தேவி அங்குஷ பாசத்துடன் விளங்குவாள். ரொம்ப முக்கிய இந்த அங்குஷம் பாசம், இதை பற்றி பார்ப்போம். அவற்றுடன் இரண்டு கரங்களில் பெரிய சங்கமமும் அமுத கலசமும் இருக்கும். அன்பர்கள் நாடும் அழகிய இது பாதங்களுடன் சிவனின் மந்திரமாகிய ஐந்தயத்தை விரும்பிய பொன்னம்பலத்தில் அன்னை நடனம் புரிவாள் அப்படின்றாங்க. ரொம்ப முக்கியமான இரண்டு விஷயம் என்னன்னா, பாசம் அப்படின்னா தேவையற்ற தத்துவங்களை கட்டுப்படுத்துவது, அங்குஷம் தேவையான தத்துவங்களை தூண்டி விடுவது. இதுதான் இரண்டுத்தையும் அவ வச்சிருப்பா கையில அப்படின்னு திருமூலர் உணர்த்த வருவதாக உணர்கின்றேன். நன்றி. பாருங்கள் ரத்னகார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதேயம் பாடல் 1207 பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, நான் பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குது ஐயா.
நன்றி. பாடல் 1207 பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
சூடிடும் அங்குச பாசத்துளை வழி கூடும் இருவளை கோலக்கை குண்டிகை நாடும் இருபத நன்னெடு ருத்திரம் ஆடிடும் சீர்புனை ஆடகமாமே.
சூடிடும் அங்குச பாசத்துளைவழி கூடும் இருவளை கோலக்கை குண்டிகை நாடும் இருபதம் நன்னடு ருத்திரம் ஆடிடும் சீர்புனை ஆடகமாமே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தரப்பிலிருந்து, சந்திர மண்டலத்தில் நறுமணம் வீசுகின்ற மலர்களை சூடிக்கொண்டு இருக்கின்ற இறைவியானவர் தனது கைகளில் ஆணவத்தை அடக்குகின்ற அங்குசத்தையும் உயிர்களின் பிணைப்பாகிய பாசக்கயிறையும் வைத்துக் கொண்டு சுழுமுனை நாடி வெளியே சென்றடைகின்ற இடமாக வீற்றிருக்கின்றார். இரண்டு கைகளிலும் வளைகள் அணிந்து பேரழகு வாய்ந்த அவளது திருக்கரங்களில் உடுக்கையையும் நெருப்புச் சட்டியையும் வைத்துக் கொண்டு சாதகர்கள் நாடுகின்ற இறைவன் இறைவி எனும் இரண்டு திருவடிகளைக் கொண்டு நன்மையின் வடிவமாக மூலாதாரத்திலிருந்து சகசிரத்தலம் வரை நீண்டு இருக்கும் சுழுமுனை நாடியில் உருத்திர நடராஜ வடிவமாக நின்று திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார். சீரும் சிறப்பும் மிக்க அவளோடு சாதகர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் அவரது உள்ளமே இறைவனும் இறைவியும் சேர்ந்து நடராஜ உருவமாக திருநடனம் புரிகின்ற அம்பலமாக மாறிவிடும். இதன் உட்கருத்தாக சந்திர மண்டலத்தில் பேரொளியாக வீற்றிருக்கும் இறைவியை தமக்குள் அறிந்து கொண்டு உணர்ந்துவிட்ட சாதகர்கள் அவளோடு தாமும் ஒன்றாக சேர்ந்து விட்டால் அவரது உள்ளமே இறைவனும் இறைவியும் சேர்ந்து நடராஜ உருவமாக திருநடனம் புரிகின்ற அம்பலமாக ஆகிவிடும் அப்படின்னு சரவண தளத்துல கொடுத்துருக்கு. தேவாரம்.org அருணை வடிவேல் முதலியார் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. யோக சக்தியை அணுகும் வழி சுழுமுனை நாடி. அவளது இரு கைகளில் காணப்படுவன சங்கமும் குண்டிகையும். அவளுக்குரிய சீருத்திர மந்திரமும் சிகாரமும் பகர ஆகாரமும் ஆகிய இரண்டு எழுத்துக்களால் ஆகிய சொல். அவள் நடனம் புரிகின்ற அரங்கு புகழை உடைய பொன்மன்று எனப்படும் புருவ நடு. இதன் குறிப்புரையாக அங்குசம் போலே மேலே வளைந்து நிற்கும் முதுகுத்தண்டினை சூழ்ந்து செல்லும் கயிறு போன்றுள்ளது பற்றி சுழுமுனை நாடியை அங்குச பாசத்துளை என்றார். அங்குச பாசங்கள் அம்மை தன் ஆயுதமுதமாதல் பற்றி சூடிலும் என்றார். இரு கோல கையில் வளைகுண்டிகை என கூட்டுக. ருத்திரம் சீருத்திர பிரச்சினம் அஃது ஆகுபெயராய் அதன்கண் உள்ள மந்திரத்தை குறித்தது. வேத பாகங்களில் சிறந்தது சீருத்திரமே என்பதை குறிக்க வாளா மந்திரம் என்னாது ருத்திரம் என்றார்.
அண்ணன் ஊரில் இருக்காங்களா? உங்களால் சாப்பிட முடியாது. பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டுங்களா?
சிவா என்னும் பதம் சீருத்திரத்துள் பலவிடத்து வருதல் அறிக.
எல்லா எல்லா வீட்டில்.
எழுத்தை பதம் என்றது பகரக்கிளவி இரண்டு என்பது போல ஆகுபெயர். ஆடிலும் என்பது பாடமன்று, சீர் என்பது மிகுத்து கூறப்படுதலை உணர்த்திற்று. இதனால் யோக சக்தியை அணுதற்குரிய வழி முதலியன கூறப்பட்டன. இது ஒரு பிரதிலையும், இன்னொரு பிரதியில சத்யநாராயணையா சொல்ற மாதிரி எளிமையா சொல்லணும், பொன்னம்பலத்தில் பொற்கொடி அப்படிங்கிற தலைப்புல கொடுத்துருக்காங்க ஒரு நாளை வரியில. மூலாதாரம் முதல் பிரம்மரந்திரம் எனும் உச்சித்தொலை வரை செல்லும் சித்திரணி எனும் நாடி. அதில் தேவி அங்குச பாசத்துடன் விளங்குவார். அவற்றுடன் இரு கரங்களில் பெரிய சங்கமும் அமுத கலசமும் இருக்கும். அன்பர்கள் நாடும் அழகிய இரு பாதங்களுடன் சிவனின் மந்திரமாகிய ஐந்தெழுத்தை விரும்பி பொன்னம்பலத்தில் அன்னை நடனம் புரிவார் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு 3 பிரதியில பார்த்தோம். 3 பிரதியிலையும் ஒவ்வொரு விதமா கொடுத்துருந்தாங்க. வேற யாரும் வந்திருக்காங்களே, எனக்கு வேற யாரையும் காமிக்கல. ஐயா மேற்கொண்டு நீங்க எதுவும் இது பண்றீங்க?
ஐயா அழகேசன் ஐயா, சரி, வேற யாரும் வரல. வர வரைக்கும் வேறு ஒரு பதிவு பார்ப்போம். வந்தாங்கன்னா நம்ம தொடருவோம். அதாவது பிரம்மத்தை பத்தி ஒரு இறை சக்தி பிரம்மம் அப்படின்னா என்ன, வேத காலத்துல எப்படி இருந்தது என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவு நான் படிக்கிறேன். வேற யாரும் வர வரை. வேதகால மனிதர்களுக்கும் இக்கால மனிதர்களுக்கும் பரிணாம அடிப்படையில் பல வேற்றுமைகள் இருக்கின்றன. அக்காலத்தில் மனிதனது ஐம்புலன்கள் வழியே பெறப்படும் ஐம்புலன் வாயிலாக மனது புரிந்து கொள்ளும் அறிவு முழுமையான அறிவல்ல என்ற உண்மை அநேகமாக அனைவருக்கும் இருந்தது.
நாளைக்கு
இதனால் உள்நோக்கு பார்வையை கை கொண்டு உள்முகமாக சிந்தித்து பின் புறப்புலன்களுக்கு தெரியும் விஷயங்களை ஆராய்ந்தனர்.
அப்புறத்துக்கு முன்னால்
அவர்கள் வாழ்க்கையில் புறப்புலன்கள் உண்ணவும் உயிர் வாழவும் தற்காப்புக்கும் மட்டுமே உதவும் கருவிகள் என்னும் கருத்து வேரூன்றி இருந்த காலம். அகப்புலன்கள் கொண்டு அறிவதையே அறிவு என்று கருதினர். இக்காலம் புறப்புலன்கள் தரும் அறிவை முக்கியமாக கொண்டு இயங்குகிறது. இதனால் நாம் வாழும் வாழ்க்கை எளிதாக்கப்பட்டு நம் சுகம் அதிகமாகிவிட்டது என்றும் நாம் நினைக்கலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கும் அறிவு சுரங்கத்தை அநேகமாக நன்றாக பூட்டிவிட்டு சாவியை தூக்கி கடலுக்குள் வீசிவிட்டவர்கள் போல உயிர் வாழ்கிறோம். காண முடியாத இறைவனை காண்பது எப்படி? ஒரு பிள்ளையை பார்த்து அவனது இயல்பு கண்டு அவனது பெற்றோரை பற்றி ஒரு கருத்துக்கு நாம் வருவது போல இறைவனை காண, இறைவனை பற்றி அறிய அவன் படைத்தவற்றுக்குள் அவனை தேடினார்கள். இறைவனை எல்லாமாக காண்பது அக்காலத்து மனிதர்களுக்கு எளிதாக இருந்தது. காணும் ஒவ்வொன்றிலும் இறைவனையே கண்டனர் இந்து மதத்தினர். வேத காலத்தில் இயற்கை சக்திகளை வணங்கி துதித்தார்கள். இந்த துதிகள் மனத்துடன் பஞ்சபூதங்கள் வழியே செய்யப்பட்டன. ஏன் நான் பேசுறது கேக்குதுங்களா இல்லையா?
யமகண்டமா. ஆமாம்.
ஐயா திருப்பூர் பாலையா யாராவது மேல வந்து சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
யார் உங்கள் ஆள் தான் சொன்னான்.
நான் பேசுறது கேக்குதா என்னன்னு தெரியல.
பஞ்சாங்கம் கையில் வச்சுக்க மாட்டேங்குது. 6, 7:30 எட்டி வந்தால் கூட 7:30 மணிக்கு மேலே தான் போகணும்னா.
ஐயா கிருஷ்ணன் ஐயா, நான் பேசுறது கேக்குது?
ஐயா ஐயா, நல்லா நல்லா கேக்குது, நல்லா கேக்குதுங்கய்யா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கேக்குதுங்க.
நன்றி நன்றி.
Oh, thank you, thank you, thank you.
வேற யாரும் வர வரைக்கும் நான் அதை படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
வேத காலத்தில் இயற்கை சக்திகளை வணங்கி துதித்தார்கள்.
இதை போய் சபரிமலைக்கு போனான், அங்கே போய்
இந்த துதிகள் மனத்துடன் பஞ்சபூதங்கள் வழியே செய்யப்பட்டன.
மூகாம்பிகை கோயிலில் போயிருக்கான்.
மண், நீர், வெளி, காற்று, நெருப்பு இவை கொண்டு செய்யப்பட்டன.
அந்த பையன் எனக்கு தெரியுங்க உங்களுக்கு.
உலகை ஆட்டுவிக்கும் சக்திகளான சூரியன், இந்திரன், வருணன், அக்னி, வாயு போன்றவர்களை குறித்து யாகங்கள் செய்தனர்.
கோயிலுக்கு போகிறாங்க. கேட்பாங்க. தானேப்பா. ஊருக்கு பார்க்க முடியாது.
இவற்றுக்கு விதி எழுதி முறைகள் வைத்து செய்யப்படும் போது அவற்றின் விளைவுகளை ஆராய்ந்து உணர்ந்து கொண்டனர்.
சரி, அவன் மெட்ராஸ் அவன் திருவிழாக்கு சொந்த ஊர்.
வேத காலத்திய வான்மண்டல தெய்வங்கள்.
நான்
விண் என்று சொல்லும் வான்வெளி, பூமி, தலை சிறந்த ஆட்சியாளரான வருணன், விண்ணையும் மண்ணையும் காற்றையும் தாங்குகின்ற மித்திரன், சூரியன், செல்வம் வழங்கும் பூஷன், எங்கும் வியாபித்துள்ள விஷ்ணு, இரவுக்கும் பகலுக்கும் ஒளி கொடுக்கும் விவஸ்வான், 12 ஆதித்தர்கள் முதலியன.
அவனை போகவே இல்லை. போகலாம்.
இவங்கெல்லாம் வேத காலத்திய வான்மண்டல தெய்வங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவன் கூட
வேத காலத்திய காற்று மண்டல தெய்வங்கள் அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா, முக்கியமான தெய்வம் இந்திரன்.
எங்கள் மச்சான்
காற்று, நீர், மின்னல், இடி இவற்றுடன் தொடர்பு கொண்ட தெய்வம் அபாம் நபாத்.
நம்பி அவருக்கு
காற்று மண்டலத்தில் உள்ள பாம்பு வடிவான அக்னிபுத்னியன்.
அவர் தான் கேர்டேக்கர். ஆமாம், அவர் தான் தெரியும். அவர் தான் அந்த அண்ணன் கூட இருந்தார். இப்போ தம்பி கூட வந்து
மன்னிக்கணும், தொடர.
எல்லாம் சரியாக நீங்கள் பார்க்கணும்.
முக்கியமான தெய்வம் இந்திரன். காற்று, நீர், மின்னல், இடி இவற்றுடன் தொடர்பு கொண்ட தெய்வம் அபாம் நபாத். காற்று மண்டலத்தில் உள்ள பாம்பு வடிவான அகிபுத்னியன், விண்ணிலிருந்து நெருப்பை கொண்டு வந்த மாதரிச்வன், ருத்திரன், வாயு, அஸ்வினி தேவர், மருந்துக்கள் முதலியன.
நிம்மதியாக நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? சரி சரி.
வேத காலத்திய தரைமண்டல தெய்வங்கள் சரஸ்வதி, கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகள், பிருத்வி எனப்படும் பூமி, வைச்சவானரன் எனும் அக்னி, நடுவில் இருப்பதையும் மேலே உள்ளதையும் காக்கும் பிரகஸ்பதி, பிரம்மணஸ்பதி, கணபதி என்ற தொடரும் கூறப்படுகின்றன. சோமன் முதலியன. இவங்கெல்லாம் தரைமண்டல தெய்வங்கள் அப்படின்னு சொல்றாங்க. வேத காலத்திய மற்றைய தெய்வங்கள் தேவதச்சனான துவஷ்டா, உருவங்களை சிருஷ்டிக்கும் விஸ்வகர்மா, முதலில் உண்டான பிரஜாபதி, அனைத்தையும் படைத்த அதிதி, காடுகளில் தேவதையான அரண்யானி, சூரியனின் மகளான சாவித்ரி, இந்திராணி, வருணானி, ஊர்வசி, அப்சரஸ்கள், வீட்டை காக்கும் வாஸ்டோஸ்பதி, வயலை காக்கும் சேத்திரஸ்பதி, முதல் பிறப்பான யமன், ரிபுக்கள் முதலியன. இப்படி இயற்கை சக்திகளை உருவகப்படுத்தி வணங்கிய காலம் வேத காலம். விளக்க முடியாத பிரம்மம் படைக்கப்பட்டவற்றின் வழியே விளக்கப்பட்ட காலம் வேத காலம். இந்த பதிவோட தொடர்ச்சியா இன்னும் சில விவரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. வேதகால கடவுளர் எண்ணிக்கையில் 33, வசுக்கள் 8 பேர், ஆதித்தர் 12 பேர், ருத்திரர் 11 பேர், இந்திரன் மற்றும் பிரஜாபதி. தியூஸ் எனும் தேவர் உலகம், பிருத்வி எனும் பூவுலகம், அந்தரிஷம் எனும் இடைப்பட்ட உலகம் இவர்களுக்கென்று உள்ளன. இவை அனைத்தும் ஒரே தெய்வத்தின் பல வடிவங்கள். இந்து மதம் ஒரே தெய்வம் பல வடிவம் என்று புகழ்கிறது. ஆதித்தர்கள் இவங்க யாருன்னு சொல்றாங்க. ரிக்வேதம் 6 என்றும், வேத பிரமாணங்களில் 8, சதபத பிரமாணத்தில் 12, பின்வந்த புராணங்களில் 12 என்றும் ஆதித்தர்களின் எண்ணிக்கை குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் மனிதர்களுக்குள்ளும் இயற்கையின் ஆற்றல்களும் உள்ள உறவை ஒழுங்குபடுத்தும் ஒளிமயமானவர்கள். இவர்களின் பெயர்கள் மித்ரன், வருணன், அர்யமான், கர்ச்சன், பகன், அம்சன், துவஸ்த்ரு, சவித்ரு, பூஷன், சக்ரன், விஸ்வவத் மற்றும் விஷ்ணு. சில நூல்கள் 12 மாதங்களில் 12 சூரியனின் அம்சங்களுடன் தொடர்பு படுத்தப்படுகிறார்கள் ஆதித்தர்கள். அடுத்தது அக்னி. அம்மா இந்தியா அம்மா வந்திருக்கிறாங்க. இது அம்மா இந்தியா அம்மா பாருங்கள் அம்மா. இன்றைய பாடல் 1207 தொடருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1207வது திருமந்திரம். சூடிடும் அங்குச பாசந்துணைவழி கூடும் இருவளை கோலக்கை குண்டிகை நாடும் இருப்பத நன்னடு ருத்திரம் ஆடிடும் சீர்புனை ஆடகமாமே. குண்டிகை அப்படின்னா கமண்டலம், ஆடகம் மாற்று உயர்ந்த பொன். திருமந்திரத்தினுடைய பொருள், கைகளில் தோட்டியும் தோட்டின அங்குசம், பாச கயிறும் பாசமும், கைகளில் இணையாக அணிந்த இரு வளையல்களும். இது துணை வழி கூடும் இருவளை. எப்பவுமே பராசக்தி நமக்கு எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும் அவ ஒரு துணையா இருப்பா. அழகிய கைகளில் கமண்டலமும் அடியவர்கள் நாடும் இரு திருவடிகளும் உச்சரிக்கப்படும் ருத்திர மந்திரம் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்தும் கொண்டு அன்னை திருநடமிடும் இடம் அழகிய பொன்னம்பலமே.
பராசக்தியோட அந்த வடிவம் பேரழகு நிறைந்தது. ஒவ்வொரு அந்த உறுப்புகளையும் என்னென்ன இருக்கும், அது நமக்கு என்னென்ன செய்யும் அப்படின்ற ஒவ்வொரு அந்த பொருளோட தத்துவத்தை மிக அருமையா திருமூலர் நமக்கு திருமந்திரத்துல எடுத்துரைத்துள்ளார். கழக வெளியீட்டுல உரையாசிரியர் நுட்பமாக எழுதியுள்ளார். தோட்டியும் கயிறும் தொலை வழியாக திருமந்திரத்துல சூடிடும் அங்குச பாச தொலை வழி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கழக வெளியீட்டுல தொலை வழியாக போடப்படும் வளையல்களும் நீர் கரகமும் நல்லார் நாடும் இரண்டு திருவடியும் அரண் நாமமாகிய ஐந்தெழுத்து ஓதும் திருவாயும் கொண்டு பொன் மன்றத்தில் திருவருள் அம்மை ஆடிடும் என்ப என்று உரையாசிரியர் நுட்பமாக விளக்கம் தந்துள்ளார். ருத்திரம் அப்படின்னா ஈண்டு திரு ஐந்தெழுத்து, அதாவது ருத்திர மந்திரம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி விந்தியாம்மா. இதுல இந்த நம்ம கிளப் ஹவுஸ்ல ஏதோ அப்டேட் ஆகிறதுல ஏதோ பிரச்சனை இருக்கும் போல. நான் பேசுறது லைனையாவுக்கு கேட்கல, சில டைம் நான் பேசுறது யாருக்குமே கேட்கல. அந்த மாதிரிலாம் ஒரு குழப்பம் இப்போ தொடர்ந்து ஒரு வாரமா வந்துகிட்டே இருக்கு. அந்த குழப்பத்துல இன்னைக்கும் இப்போ அப்படி ஆயிருக்கு. லைனையா ஃபோன் பண்ணி எதுவும் கேட்கல அப்படின்னாரு. மறுபடியும் அப்புறம் வெளில போயிட்டு வந்திருக்கிறாரு. வேற யாரும் வரல. இப்ப இதை பத்தி இந்த வேதகால தெய்வங்கள் பத்தி ஒரு இரண்டு பதிவுகள் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இது கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால அதை முடிச்சிடலாம்னு பாக்குறேன். அது அரைகுறையா அப்படின்னு நிற்போம். முதல்ல ஆதித்தர்கள் பத்தி சொன்னாங்க, அடுத்தது அக்னி பத்தி சொன்னாங்க. அதுல இருந்து விட்டதுல இருந்து நான் படிச்சிடறேன். இதை முடிவு பண்ணிட்டு முடிச்சுட்டு நம்ம நிறைவு செய்யலாம். அக்னி நெருப்பு கடவுளுக்கு வேதங்கள் நிறைய மதிப்பு கொடுத்துள்ளன. ரிக்வேதத்தின் பெரும்பாலான பாடல்கள் அக்னியை போற்றுபவை. பிற கடவுளர்கள் அக்னியின் வடிவங்களாக சொல்லப்படுகின்றன. இந்த அக்னிதான் பூவுலகில் நெருப்பாகவும் வானுலகில் மின்னலாகவும் தேவருலகில் சூரியனாகவும் போற்றப்படுகிறார். மனிதர்களால் நெருப்பிலிட்டு அர்ப்பணிக்கப்படும் பொருட்கள் தேவர் உலகில் உள்ள தேவர்களுக்கு செல்கின்றன என்று கூறப்படுகிறது. அடுத்தது அஸ்வினிகள். எப்போதும் இவர்கள் இரட்டையராக அறியப்படுகின்றனர். வானமும் பூமியுமே இவர்கள், இரவும் பகலும் இவர்கள் என்று பல வகையாக சொல்லப்படுகின்றனர். வைகரைக்கு முன் வரும் அரை இருளை குறிக்கின்றனர் என்றும் எப்போதும் இளமையானவர்கள் என்றும் சொல்லப்படும் இவர்கள் கைதேர்ந்த மருத்துவர்கள், அதாவது அஸ்வினிகள்.
அடுத்தது இந்திரன். ரிக்வேத மந்திரங்களில் முக்கால்வாசி இந்திரன் பற்றிய பாடல்கள் தான். கையில் வஜ்ராயுதம் கொண்டவன். அவனது வேகம் நம் மனோவேகத்தை காட்டிலும் அதிகம். வீரதீர செயல்கள் செய்பவன். தெய்வங்களுடைய பசுக்களை கவர்ந்து சென்ற அசுரரை அழித்து பசுக்களை மீட்டவன். இவனுக்கு பிடித்தமானது சோமபானம். அரசனின் வீரத்தை இந்திரனின் வீரத்துடன் ஒப்பிடுவர். பல இடங்களில் பரம்பொருளாகவே போற்றப்பட்டிருக்கின்றார். அடுத்தது ருத்திரன். பொன்மயமான இவன் கர்ஜனை செய்து எதிரிகளை கலங்கடிப்பவன். வில், அம்பு, மின்னல் இவை ஆயுதம். சூறாவளி காற்றின் அதிபதி, அன்பு மிக்கவன், அறிவு நிறைந்த மருத்துவன். ருத்திரனும் அக்னியும் ஒன்று என சிலர் சொல்வர். இயற்கையின் எந்த சக்தி இவனால் குறிப்பிடப்படுகிறது என்பதற்கு தெளிவில்லை. இன்னும் 11 சிறு தெய்வங்களும் ருத்திரர் எனப்படுகின்றன. உயிரின் ஆதாரமான உயிர் மூச்சுக்கள் 10 மனமும் சேர்ந்ததே இந்த 11 ஒருவர். அடுத்தது சோமன். சோமன் என்றும் இந்து என்றும் சொல்லப்படும் தெய்வம் ரிக்வேதத்தில் முக்கிய இடம் பெறுகிறது. யாகத்தில் சாறு பிழிந்து ஆகுதியாக கொடுக்கப்படும் சோமம் எனும் ஒரு கொடியின் தெய்வம் சோமன். பிற்காலத்தில் சோமன் என்பவன் நிலவாக சொல்லப்படுகின்றான். இவன் வாக்குக்கு தலைவன், எனவே வாசஸ்பதி எனப்படுகின்றான். மலைகளும் ஆறுகளும் அருவிகளும் அவன் புகழை பாடிக்கொண்டே இருப்பவை. அடுத்தது சூரியன். முக்கிய வேத கடவுள் சூரியன். இவன் சவித்ரு, பூஷன் என்றும் சொல்லப்படுகின்றான். கண்ணை பளிக்கும் ஒளி கொண்ட 7 குதிரைகள் பூட்டிய வண்ண ரதத்தில் பவனி வருபவன். உயிருக்கு ஆற்றல் வழங்குபவன். உதயத்துக்கு முன் இவன் பெயர் சவித்ரு. காயத்ரி மந்திரம் சொல்வதற்கு ஏற்ற வேளை இந்த சவித்ருவின் நேரம். அடுத்தது வருணன். வேத வடிவங்களில் பழமையானவன் இவன். வானத்தின் வடிவம், மலையும் மேகமும் நதியும் கடலும் இவனே. தனது 1000 கண்களுடன் இவன் உயிரினம் அத்தனையும் அவற்றின் செயல்களையும் கண்காணிக்கின்றான். ஒழுக்க நெறியின் தலைவன் வருணனே. அடுத்தது வசுக்கள். வசு என்பது வாஸ் என்பதில் இருந்து வந்த சொல். நீள அகல உயரம் கொண்ட எல்லாவற்றையும் குறிக்கிறார்கள் இவர்கள். இயற்கையையும் அதன் கோட்பாடுகளையும் குறிக்கிறார்கள். அடுத்தது வாயு. காற்று கடவுளான இவன் பரவெளியின் அதிபனாய் இந்திரனோடு உலகை காக்கின்றான். 99 குதிரை, 100 குதிரை, 1000 குதிரைகளை வாகனமாக உடையவன். சாதாரண காற்று, புயல் காற்று, சூறாவளி காற்றை இந்த எண்ணிக்கை குறிக்கலாம். எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமானவன். எல்லா உயிரினங்களின் உடலிலும் பஞ்ச பிராணனாய் இருப்பவர். அடுத்தது விஷ்ணு. எங்கும் நிறைந்தவன் விஷ்ணு. வைணவ மரபின் முதல்வன், மும்மூர்த்திகளில் நடுவன். ரிக்வேதத்தில் விஷ்ணுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாவிட்டாலும் பிற்கால இந்து சமய இலக்கியங்களில் மிகவும் புகழ் வாய்ந்தவனாக ஆகியிருக்கின்றான். இந்திரனுக்கு உற்ற நண்பனான விஷ்ணு சூரிய குடும்ப தெய்வம். சூரியன் விடிகாலை, பகல், மாலை எனும் 3 காலங்களை ஒரே நாளில் கடப்பது போல 3 அடிகளில் உலகை அளந்தவன் விஷ்ணு. சூரியனே அவன் கையில் இருக்கும் சக்கராயுதம். அவனால் ஆகாதது ஒன்றுமில்லை. அன்பே வடிவம் கொண்டவன், எளிதில் மகிழ்பவன்.
அடுத்தது விஸ்வதேவர்கள். இவர்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, எல்லா தெய்வங்களும் சேர்ந்தால் விஸ்வதேவர், நல்வாழ்க்கையின் காவலர்கள். ரிதம் அதாவது ஒழுங்குமுறை, அதாவது இயக்க நீதியை இவர்கள் ஆள்கிறார்கள். பிற்கால புராணங்களில் 10 விஸ்வதேவர் குறிப்பிடப்படுகின்றனர். 1 வசு அதாவது உறைவிடம், 2 சத்தியம் வாய்மை அதாவது வாய்மை, 3 கிரது அதாவது உறுதி, 4 தட்சன் அப்படின்னா செயலில் திறமை, 5 காலன் காலன்னா நேரம், 6 காமன் காமன்னா ஆசை, 7 திருதி திருதினா பொறுமை, 8 குரு குருனா கௌரவர்களின் வம்சம், 9 புரூரவஸ் அதாவது காற்று வெளியில் வசிப்பவன், 9 மாத்ரவஸ் அதாவது ஆனந்த கூப்புரன். இந்த 10 தான் விஸ்வதேவர்கள் சொல்றதா சொல்றாங்க. அடுத்தது யமன். வாழ்வின் அனைத்து நடவடிக்கைகளும் ஒழுங்கு செய்பவன். கடவுள் படைத்த மனிதர்களில் இவனே முதலில் மரணமடைந்த மனிதன். தேவர் உலகம் சென்று யமப்பதவியை அடைந்தவன். ஒவ்வொன்றும் 4 கண்கள் கொண்ட 2 கொடிய வேட்டை நாய்கள் இவனுடன் இருப்பவை. மரணதேவன் எனவும் தர்மராஜன் எனவும் பெயர். தர்மத்துக்கு அதிபதியாக இருந்து அவரவர் செய்த செயலுக்கேற்ற பரிசும் தண்டனையும் வழங்க அதிகாரம் படைத்தவன் அப்படின்னு இந்த பதிவுல கொடுத்திருக்கிறாங்க. இந்த பதிவு வந்து பெரும்பாலும் சுவாமி ஹர்ஷானந்தர் எழுதிய தெய்வங்களின் வடிவங்கள் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டதா ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு 2 பதிவுல இருக்கிறத வேறு யாரும் வராதனால நேரம் இருந்ததுனால படித்தது. எனக்கு வந்து வேற மேல வேற யாரையும் காமிக்கல, அழகேசன் ஐயாவையோ வேற யாரையும் காமிக்கல. வேற யாரும் இருந்தா இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நிறைவு செய்து கொள்ளலாம். யாராவது வந்து கேட்கும் தளத்தில் இருக்க நண்பர்கள் யாராவது சொல்லலாம்.
வேற யாரும் காமிக்கல ஐயா.
எனக்கு உங்களையும் காமிக்கல, உங்களை காமிக்கவே இல்லை. சரி, ஏதோ குழப்பம். கிருத்திகாமா இப்ப காமிக்கிறாங்களே. அம்மா கிருத்திகாமா வாருங்களம்மா, நீங்க எப்ப வந்தீங்க தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. ஏதோ ஒரு காமிக்குது காமிக்கல அந்த மாதிரி பிரச்சனை. அம்மா நான் பேசுறது கேக்குதுங்களா? அம்மா கிருத்திகாமா?
கேக்குது. ஆனா நான் பேசக்கூடிய சூழல்ல இல்ல இப்போ.
மன்னிக்கணுமா, நன்றி நன்றி.
பாத்துட்டீங்கல்ல, பொருள் பாத்துட்டீங்கல்ல?
பொருள் படிச்சாச்சுங்கம்மா. இவங்க வந்து விந்தியாம்மா வந்து பேசுனாங்க, வேற யாரும் வரல. இல்லாதனால வேற சில பதிவுகள் படித்தது. இல்லைன்னா நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம்.
சரி, நாளைக்கு சேர்த்து பொருள் பார்த்துக்கலாம்.
நன்றி நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம்.